Winston Churchill என்கிற உலகப்போர் நாயகனுடைய வாழ்க்கை வெகு சுவாரஸ்யமானது. இந்தியா உட்பட பல தேசங்களில் ஆங்கிலேய அரசின் சார்பாக வீரராக பணியாற்றிய இவர் அப்பாவின் பின்புலம் கை கொடுக்க அரசியல் குதித்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடத்தில் எம்பி ஆனார். ஆனால் ஒரு காலத்திற்கு பிறகு இவருடைய அரசியல் செல்வாக்கு மங்கியது. அப்பொழுது இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்கிற வாதத்தை எதிர்த்தே அரசியலில் கவனம் பெற ஆரம்பித்தார். கன்சர்வேட்டிவ் கட்சியின் பால்வின் அமைச்சரவையில் கருவூலம் இவர் கட்டுப்பாட்டிற்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளின் ஆரம்ப கட்டத்தில் ஹிட்லர் உலகம் முழுக்க ஆதிக்கம் செலுத்தும் நோக்கத்தோடு செயல்பட ஆரம்பித்திருந்தார். அவரோடு ஜாலியாக பேசி சிக்கல்களை தீர்த்து விடலாம் என நம்பிக்கொண்டிருந்த சேம்பர்லைன் அமைச்சரவையில் இவர் அங்கம் வகித்து வந்தார். சேம்பர்லைனின் வளவள கொலகொல பாணி எதிர்ப்புக்கு உள்ளாக அவருக்கு பதிலாக இவர் பிரதமரானார். உலகப் போரில் பிரான்ஸ் வீழ்ந்திருந்தது. இங்கிலாந்தில் குண்டுகள் வீசப்பட்டன. இவரே பல சமயம் பயந்து டாக்ஸியில் ஏறி வானொலி நிலையம் போய் பேசிய கூத்தெல்லாம் நடந்தது. உங்களுக்கு எதையும் நான் கொடுக்கப் போவதில்லை, உதிரம், வியர்வை, உழைப்பு, கண்ணீர் ஆகியவற்றை தவிர என்னிடம் எதுவும் இல்லை என்று பேசி மக்களை உசுப்பேற்றினார். எங்கெங்கும் போராடுவோம், கடல்களில் போராடுவோம், நதிகளில் போராடுவோம், நிலத்தில் போராடுவோம், காடுகளில் போராடுவோம், ஆனால் போராட்டத்தை மட்டும் நிறுத்த மாட்டோம், இறுதி வரை போராடுவோம் என எழுச்சி ஊட்டினார். வீரர்களின் கூடாரம் ஒன்றிற்கு பேசப்போனார். ஒரே ஒரு நிமிடம்தான் நிமிர்ந்து பார்த்தார். Never never and never give in என்று சொல்லிவிட்டு நடையை கட்டிவிட்டார். சாப்ளின் படங்களையும் பீத்தோவனின் ஐந்தாம் சிம்பனியையும் போட்டு மக்களை உத்வேகப்படுத்தினார். ஒரு மாபெரும் வீரராக ஆங்கிலேயர்கள் மத்தியில் இவர் கொண்டாடப்பட்டாலும் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் அடுத்த நிலையிலேயே இருந்தார். பல களங்களில் அமெரிக்காவின் லேண்ட்லீஸ் பாலிசி உதவி இல்லாமல் போயிருந்தால் இவரின் நாடு வீழ்ந்திருக்கும். காலனி நாடுகளின் வீரர்களின் பங்களிப்பு இல்லாமல் போயிருந்தால் இங்கிலாந்துக்கும் பிரான்சின் நிலையே ஏற்பட்டிருக்கும். அடிபட்டிருந்தாலும் அடிபடாத மாதிரியே வெற்றிக்கான வி முத்திரையை அவர் காட்டினார். இந்தியாவுக்கு விடுதலை தருவதை வலிமையாக எதிர்த்தார். காந்தியை அரை நிர்வாண பக்கிரி என்று விமர்சனம் செய்தார். காந்தி உண்ணா நோன்பு இருந்த பொழுது இன்னும் சாகவில்லையா இவர் என வைஸ்ராய்க்கு கடிதம் எழுதினார். இந்திய மக்கள் பஞ்சத்தால் இறந்த பொழுது உணவு கப்பல் அனுப்ப மாட்டேன் என சொல்லி பல லட்சம் மக்களை சாகவிட்டார். உலகப் போரில் இங்கிலாந்தை வெற்றியடையச் செய்தாலும் இவரை விட்டு நாட்டை மறுநிர்மாணம் செய்ய அட்லியை மக்கள் பிரதமராக்கினார்கள். மீண்டும் பத்து வருடம் கழித்து பிரதமரானார். இவரின் எழுத்து அசாத்தியமானது. உலகப்போர் பற்றி இவரின் நூலுக்கு இலக்கியத்துக்கான நொபேல் பரிசு கிடைத்தது. உடல்நிலை கெட்டு தொண்ணூறு வயதில் மரணம் அடைந்தார் வின்ஸ்டன் சர்ச்சில்.